Hello friends, welcome to my channel Kanyakumari Special. இன்றைக்கி வந்து சீம்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு மாடு குட்டி போட்டதும் 5 நாள் வந்து இந்த சீம்பால் எடுப்பாங்க. அது வந்து ஒரு 3/4 லிட்டர் அளவு இருக்குது. அதில் வந்து கொஞ்சமாக சுக்கு பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது கூட மிளகும் சேர்த்துப்பாங்க. நான் வந்து பிள்ளைங்க காரம்னு சொல்லுவாங்க, அதனால் நான் சேர்த்துக்கலை. அதுக்கப்புறம் 3 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சுகர் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட 2.75 கப்பு. அது அளவு என்னென்னா 1/2 லிட்டர் பால் அப்படின்னா 400 கிராம் அளவு சுகர் சேர்க்கணும். எனக்கு வந்து 3/4 லிட்டர் பால் ஆனதுனால 600 கிராம் அளவில் சேர்த்துருக்கேன். இனி இதை வந்து சீனி வந்து நல்லா கரைகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த சீம்பால் கொடுத்தா நல்லா சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கிறது. எங்கள் பிள்ளைங்களுக்கும் ஒன்றும் இல்லை, அது செட் ஆயிரும். அதனால் நான் ஃப்ளேவருக்கு மட்டும் சுக்கு ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் மிளகு வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, இன்னும் நல்லது தான். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கேக் டின் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக வந்து ஸ்கொயராக இருக்கிற எந்த சில்வர் பாத்திரமோ எது வேணால் எடுத்துக்கலாம், அதில் வந்து மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாலை வந்து 2 தடவை நல்லா அரிச்சு எடுத்துடணும். அரிச்சுன்னா வடிகட்டி எடுத்துக்கணும், முடி ஏதாவது இருந்துச்சுன்னா போயிடும். அதுக்காக இப்போ வந்து கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துருக்கேன். நான் வந்து கேஷ்யூ எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் பாதாம், பிஸ்தா 2 3மே எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம், நட்ஸு இல்லாமலும் பண்ணலாம். நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ இருந்துச்சு, அதனால் அது வந்து சேர்த்துருக்கேன். இனி ஸ்டீம் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் ஒரு ரிங் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் இருக்கணும். மீடியம் ஹீட்டில் 30 மினிட்ஸ் இருக்கணும். இது வந்து நான் மூட மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு. நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுக்கோங்க. நான் வந்து அப்புறமா எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதுக்கப்புறமா ஒரு தட்டு எடுத்து மூடி வச்சுக்கிட்டேன். இது வந்து 30 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஒரு கத்தி விட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இது வந்து கொஞ்சம் மாய்ஸ்டர் அதிகமாக தான் இருக்கும், கேக்கு மாதிரி வராது. கொஞ்சம் மாய்ஸ்டர் கண்டென்ட்டோட அல்வா மாதிரி அந்த ஸ்டேஜில் வரும். இப்போது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து கவுத்து எடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி ஒரு பிளேட்டை கவுத்துட்டு இந்த மாதிரி கவுத்து எடுத்துட்டேன். சூப்பராக இலகி வந்துடும். நல்ல ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி விரிசல் மாதிரி வரும். இந்த மாதிரி சூப்பராக இலகி வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக அல்வா மாதிரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி குழந்தைங்களும் கொடுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டெல்லாம் நம்ம மறந்துட்டோம். கஸ்டர்ட் புட்டிங் இருக்குல்ல, அந்த சேம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ட்ரை பண்ணி எங்கள் பிள்ளைங்களும் இன்னைக்கு ஃபஸ்ட்டாக தான் சாப்பிட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அல்வா மாதிரி சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.